ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், welcome. நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம்னா கல்யாண வீட்டு வடை செய்ய போகிறோம். அதெல்லாம் வட்டு பருப்புன்னு சொல்கிறோம்ல, அது 2 கிலோ ஊற வச்சாச்சுங்க. ஊறிடுச்சு. இதில் ஆட்டியாச்சு கிரைண்டரில் போட்டு. இப்போ என்ன டிப்ஸ் சொல்ல போகிறோன்னா, இதுக்கு 50 கிராம் டால்டா போட்டால் தானுங்க அந்த கிறிஸ்பியான வடை கிடைக்கும், மொறு மொறுன்னு கிடைக்கும். பாருங்கள், 50 கிராம் டால்டா, 70 கிராம் சோம்பு, மல்லித்தழை ஒரு சிறிய கட்டு, சிறுகீரை ஒரு கட்டு, இஞ்சி 100 கிராம், ஆனியன் அரை கிலோ, உப்பு 200 கிராம், பச்சை மிளகாய். பாருங்கள், இது எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஒன்று சேர்த்து நல்லா ஒரு கலவையாக கலக்கி வச்சுக்கலாங்க. கலக்கின இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி கலக்கி வச்சுட்டு அடுத்தது என்ன பண்ண போகிறோம்னா ஆயில் ஊற்றி காய வைக்க போகிறோம். பார்த்தீங்களா, ஆயில் 2 லிட்டர் ஊற்றியாச்சுங்க. இது சூடானதும் நம்ம வடை போடலாம். இந்த மாதிரி ஒரே மாதிரி உருண்டை பண்ணி வச்சுக்கலாங்க. 2 கிலோ பருப்பு, வடை பருப்புங்க, வட்டு பருப்புன்னு சொல்லுவாங்களா அந்த பருப்பு இது. இப்போ வந்து இதுக்கு மொறு மொறு வடை 75 கிராம் டால்டா போட்டு பிணைஞ்சிருக்கு. அதனால உங்களுக்கு மொறு மொறுன்னு வரும். இதுதான் டிப்ஸு வடைக்கு. ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்ற வடை மாதிரியே இருக்குங்க. இப்போ நம்ம வடையை தட்டி போடலாம். பாருங்கள், வடையை தட்டி உள்ளங்கையில் வச்சும் நம்ம அப்படியே ஒரே அமுத்து அமுத்தி போடலாம், இப்படியும் போடலாம். நீங்கள் 1/4 கிலோ அளவுக்கு பருப்பு போட்டு போடுறீங்கன்னா அப்போ வந்து ஒரு 10 கிராம் டால்டா போடுங்க, போதும். இன்னும் கொஞ்சம் வேகணும். வெந்த பின்னாடி பொரிஞ்சு வரும். அப்போ வந்து நம்ம வடையை வருங்க திருப்பி விட்டுக்கலாம். இப்படி திருப்பி விட்டோம்னா, திருப்பி விட்ட பின்னாடி மறுபடியும் பொரிஞ்ச பின்னாடி நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டான வடைன்னு பார்க்கலாம். நீங்கள் பாருங்கள் எப்படி ஒரு டேஸ்ட்டான வடை கிடைக்கிதுன்னு பாருங்கள். கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, கோல்டன் ப்ரௌன் கலரில் வருங்க வடை. நீங்களும் ஒரு 1/4 கிலோ போட்டு செய்யுங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி போட்டு செய்யுங்க. இது வந்து 2 கிலோ வடை. இப்போ வருங்க வடை பொன்னிறமான வடை ரெடி ஆயிருச்சு. இப்போ வடை ரெடி ஆயிருச்சு. பர்ஃபெக்டான சூப்பரான வடை. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, டேஸ்டியான வடை, கல்யாண வீட்டு வடை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஃப்ரெண்ட்ஸ்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி ஒரு வடை இந்த சண்டே செஞ்சு சாப்பிட்டு கமெண்ட்டில் போடுங்க எப்படி இருக்குன்னு. இப்போ வடை ரெடி ஆயிருச்சு. பர்ஃபெக்டான சூப்பரான வடை. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, டேஸ்டியான வடை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஃப்ரெண்ட்ஸ்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி ஒரு வடை இந்த சண்டே செஞ்சு சாப்பிட்டு கமெண்ட்டில் போடுங்க எப்படி இருக்குன்னு. ஓகேங்களா? மொறு மொறுன்னு வடை எவ்வளோ சவுண்டு வருது பார்த்தீங்களா? மிருதுவான மொறுமொறுப்பு, கடினமில்லாத வடை. நீங்களும் இதே போல் வடை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் போடுங்க. Okay friends, thank you friends. நன்றி, வணக்கம்.